Welcome to Arifa food kitchen.
இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்?
நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போறோம்.
வாங்க சமைக்கலாம்.
வாங்க பார்க்கலாம். கரண்டி எந்த கரண்டி எடுத்துக்கலாம்?
அதே எடுத்துட்டாங்க, அதே எடுத்துட்டாங்க. கடுகு,
என்ன காயாமையே போட்டு போயிருச்சு கடுகு.
கரண்டி பெருசா பெருசு.
பெரிய கரண்டி இல்லையா? வெங்காயம் போட்டுமா பிரியாணி இலை போட்டுமா? கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பிரியாணி இலை போட்டுடலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
அடுத்தடுத்து போடணும்ல.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் விட்டு வந்துட்டேன்.
சரி எடுத்தாங்க. போதுமா இல்லை என்ன வணங்கணுமா?
கல்லு பங்குது.
கரண்டி உள்ள போட்டேன் எப்பவும் போலவே. என்ன ஏன் இவ்வளோ லேட் பண்றீங்க? வெங்காயம் தீயுதா? பச்சை மிளகாய் ரெண்டு அரிசி.
அது போடுறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
வேற கரண்டி இல்ல?
தக்காளி
போடுங்க போடுங்க.
கரண்டிய என்னாச்சு?
கையை சுட்டு போட போகுது. உள்ள போட்டுக்கிறல்ல.
இன்னுமா சூடாகுது. பச்சை தண்ணியில் கழுவிட்டு சரியா போயிருது.
இதுதான் கரெக்டா இருக்குது.
கரெக்டா இருக்கா? சரி, கத்திட்டு இருக்கு. உப்பு போட்டுக்கலாம். வீடியோல சரி பண்ணிக்காங்க. தக்காளி கொஞ்ச நேரம் வேகட்டும்.
அவ்வளோதான்.
இப்படி பிடிச்சி போதும். மசாலா போட்டுக்கலாம். கறி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா. அவ்வளோதான். சீக்கிரம் கொடுங்க.
பெரிய கரண்டி எடுத்துட்டு வர மாதிரி. குண்டா விட சின்ன கரண்டி எடுத்துட்டு வந்து.
இந்த எடுத்துக்கோக்கா. சரி, அப்படி உலுக்கி உலுக்கி கொட்டுங்க.
சரியா?
உலுக்கி உலுக்கி கொட்டுறதுன்னா அப்படி இல்லை. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக வதக்கி வச்சிருக்கோம், அதை அப்படியே போட்டுடலாம்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றீங்க சொல்லாம.
கொஞ்ச நேரம் தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஆவி அடிக்குதுடா.
தண்ணிலாம் ஊற்றணுமா?
புரியல.
ம்.
நம்ம வந்து தண்ணி ஊத்திடணும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரிசி போடணும். இது தம் போடுறோம்ல, அதனால என்ன
சரி, அடுத்து என்ன பண்ணணும்? சரி, இது என்ன பண்ணணும்?
அதான் சொல்லிட்டு கொட்டுறேன்.
ம்.
புதினாவும் கொத்தமல்லி தலையும் போடணும்.
புதினாவும் கொத்தமல்லி தழையும் போடணும்.
புதினா போட்டுக்கலாம்.
அது அடிப்பிடிக்கும்.
கரெக்டாக தாங்க இது.
கறி வெந்துக்குதான்ட்டு பார்க்கலாம்.
நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் வேவறதுக்கு லேட் ஆகுது.
ம்.
ம் ம் சரி, ஓகே, போட்டுருங்க. அதுலேயே
வெந்துக்குச்சு.
3 படி அரிசிக்கு 6 படி தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்கேன், ஊற்றிடலாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. அரிசி கழுவிட்டு வந்து
ம். ம். எதுக்கு மூடுறீங்க சொல்லுங்க.
தண்ணி கொதிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம்.
அது எதுக்கு மூடு? ம்.
அரிசி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கிண்டி விட்டு நிக்க மாட்டீங்க.
நீ தான் நல்லா காட்டிப்பிடியா? 4 பேர் இருக்குது, 3 தான் வந்து
நல்லா வாசனை வருது. எங்க கத்தி கொஞ்சமா ஜிலேபி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
வாங்க. என்ன பண்றீங்க?
லெமன் புழிஞ்சு விடுறேன்.
எதுக்கு?
இதுக்கு இதம்மா டேஸ்ட்டு. அரிசி வந்து நம்ம அதிகம் வந்து கிண்டிட்டே இருக்கக்கூடாது. பிரியாணிக்கு போட்டதுக்கு அப்புறம் கிண்டிட்டு இருந்தோம்னா சாப்பாடு வந்து குழஞ்சு போயிடும். அதனால நம்ம அப்பப்போ போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
ஏலா, நம்ம பிரியாணி செஞ்ச நேரம் மழை வந்துருச்சு. மூடி வச்சிடலாங்களா?
ஒரு 2 நிமிஷம்
ஓகே, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகணும்.
வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழை இலையை வச்சு தம் போட்டுக்கலாம்.
ம்.
எல்லாமே தண்ணி பிடிச்சிட்டு வந்துருங்க. மேலே தம் போடுறோம்ல, அந்த ஹீட் வெயிட்டுக்கு வேணும்.
தண்ணி வேணுமா?
ஆமா, ஒரு அரை குண்டா பிடிச்சிட்டு வாங்க. நல்ல பாத்திரமா.
காமெடி பண்றாங்க. இப்படி பிரியாணி செஞ்சதை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அதை தொட்டு இப்போ நக்கறோம்.
ஒரு தண்ணி கரெக்டாக எடுத்துக்கோங்க.
சரி, ஆஃப் பண்ணிடலாங்களா?
ஆயிடுச்சு என்ன
ஐயா கத்தி
இப்படிதான் இருங்க. ஃபர்ஸ்ட் வச்சிடறதுக்கு அப்புறம் அதை வச்சுக்கலாம். நம்ம வாழையில வந்து தம் போட போறோம். ஏன்னா அதோட டேஸ்ட் வாழை இலையில கரெக்டாக வரும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டும்.
மூடி வச்சுக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம். வாழை இலை வச்சதுனால இது மேலே வெயிட் வைக்கணும். அதனால தண்ணி வந்து ஒரு பாத்திரத்துக்கு மேலே வச்சு வச்சிருக்கேன். இல்லை ஒரு கால் மணி நேரமாவது அதுலயே இருக்கணும். அப்ப
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. தம் போட்டதை இப்போ இறக்கிடலாம். நம்ம பிரியாணி பார்த்து பாப்பா ஷாக் ஆகுறா.
கறி எடுத்து கொடுக்க
ம்
கறி போடுறது
சாப்பிட்றேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி வேற லெவலாக இருக்கு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்து என்ன வீடியோ?
ம்.
வேற லெவல்.